மேஷ ராசிக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கும். மூணுல குரு சஞ்சரிக்கின்ற பொழுது குருவுடைய பார்வை வந்து ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கெல்லாம் இருக்கும். அப்புறம் பதினொன்றாம் வீட்டுக்கு இருக்கும். குரு பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா கல்யாண வயசு அடைஞ்சவங்களுக்கு கல்யாணம் கை கூடக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரியவங்களுடைய ஆதரவு காரணமாக எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம்லாம் இருக்குன்னு சொன்னாலும் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. வேலைக்கு போகிறவங்க இப்போ நீங்கள் இருக்கிற நிலையே ஒரு நல்ல நிலை தான். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா கூட இருக்கவங்க யாராவது வந்து கொஞ்சம் ஆசை வார்த்தைகளை சொல்லி நீங்கள் வந்து இதை விட ஒரு பெரிய வேலைக்கு போயிடலாம், ஒரு பெரிய ஜாப் கிடைக்க போகுது, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, இன்னொரு கம்பெனிக்கு மாறினா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை கேட்டு நம்பாமல் இருக்கிற வேலையை வந்து தக்க வச்சுக்கிறது நல்லது.